ஓம் கம் கணபதியே நமக. குரு பெயர்ச்சி பலன்கள் மே பதினாலாம் தேதியிலேருந்து ஒரு வருஷ காலத்திற்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து சிம்மம் ராசி. சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து குரு வந்து பதினொன்றில் வராரு. ராகு ஏழுலையும் சனி அஷ்டமம், அதாவது எட்டாவது இடத்திற்கும், ஜென்மத்தில் கேதுவும் வராங்க. இந்த ராகு கேது சனி மூணு வந்து நல்ல இடங்கள் இல்லைங்க. குரு மட்டும்தான் உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்கிறாரு. இதை ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. சரி, என்னென்ன விஷயங்கள் இவங்களுக்கு நடக்க போகுது அடுத்த ஒரு வருஷத்துக்கு? சிம்மம் ராசிக்காரர்கள், உங்களுடைய பண வரவு வந்து எல்லாமே வந்து விரயமாகும். நீங்கள் பணத்தை சேமிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியம். விரயங்கள் அதிகமாகும். அப்படியே நீங்கள் சேமித்தாலும் அந்த விஷயத்தை நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லாமல் ரகசியமாக சேமித்தால் அந்த சேமிப்பு உங்களிடம் தங்கக்கூடிய வாய்ப்பு தென்படுகிறது. அதனால் நீங்கள் சேவிங்ஸ் வச்சிருக்கிறது, பணத்தை வச்சிருக்கிற விஷயங்களை வந்துட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு விஷயங்களில் வந்துட்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இவர்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு பிரயாணங்கள் வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். பிரயாணங்கள் வந்து இவங்களுக்கு போகிறது வந்துட்டு இவர்களுக்கு வந்து ஆல்வேஸ் வந்து வெற்றியை வந்து கொடுக்கறதுக்கு அருமையான வந்து வாய்ப்புகள் இருக்குதுங்க. இதை வந்து நீங்கள் தாராளமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்காதுங்க. ஆரோக்கியத்தை கெடுக்கிறது வேற ஆள் யாருமே கிடையாது. சிம்ம ராசிக்காரர்கள் தானே யானை தன் தலையில மண் அள்ளி போடுற மாதிரி தானே தன் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஒத்துக்காத உணவை சாப்பிட்றது, வேலை கெட்ட நேரத்தில் வேலை தவறி சாப்பிட்றது, இது எல்லாமே ஆகாத உணவு, ஹோட்டல் உணவு, வீடு இருந்து ஹோட்டலில் சாப்பிட்றது, இது எல்லாம் பண்ண வைப்பார் யாரே? அஷ்டமத்தில் இருக்கிற சனி. இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. வீட்டு உணவை சாப்பிட்டு முறையான உணவு சாப்பிட்டா தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரிலாம் செய்யாமல் இருக்கிறது உங்களை கெடுக்கிறதுக்கு ரெடியாக வந்து கேதுவும் சனியும் தயாராக இருக்கிறாங்க. இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து சுயமாக வந்து இவங்க வந்து சிந்திக்கிறது, அதாவது சுய புத்தி. அஷ்டமத்தில் சனி இருக்கிறப்போ வந்து சுய புத்தி பண்ண விட மாட்டாருங்க. சுயமாக நம்ம வந்து நம்ம தான் எல்லா விஷயம் தெரியும், நம்ம நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம செய்யறது நடக்கும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கதை முடிஞ்சிடும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் ட்ரிக்காக ஒரு வேலை பண்ணலாம். சிம்மராசிக்காரர்களே ஒரு சின்ன தந்திரம். என்ன தந்திரம்னா சொல் புத்தி. உங்கள் அப்பா இருந்தாருன்னா உங்கள் அப்பா சொல்கிறத கேளுங்க. உங்கள் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா ஒய்ஃப் சொல்கிறத கேளுங்க. ஆனால் ரெண்டுத்தையுமே கேட்க விடாமல் தடுக்கிறதுக்கு இடத்துல யார் இருக்கிறாங்க? அஷ்டமத்தில் எட்டுல சனி இருக்கிறாரு. கேட்டுட்டீங்கன்னா நீங்கள் சுய புத்தி எடுக்காமல் சொல் புத்தியோடு நீங்கள் இருந்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்கு கொஞ்சம் சூழ்நிலைகள் இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து கணவன் மனைவி கிட்ட வந்து வாக்குவாதங்கள், வீண் பிரச்சனைகள் வந்து ஏற்படும். மனைவி சொந்தங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் வந்து சுற்றிக்கிட்டு அலைவான், தங்குவான். நல்லபடியாக பேசுகிற மாதிரி பேசி குடும்பத்தை பிரித்து விட்டுட்டு போயிடுவானுங்க. எவன் குடும்பத்தை பிரிக்கிறானோ அவன் தான் வந்து ரொம்ப அன்பாக பேசுகிற மாதிரி நடிப்பான் அந்த காலகட்டத்தில். ஸோ மனைவி சொந்தங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கேது ஜென்மத்தில் இருக்கனால உங்களுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி, தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்துட்டு உங்களுக்கு வந்து தோல் தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து உருவாகும். ஒரு நல்ல விஷயம் நான் உங்களுக்கு சொன்ன பிரயாணங்கள் வெற்றி வரும்னு சொல்லிட்டு, இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா உங்கள் குழந்தைகள் படிப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குரு வந்து குரு ஒருத்தர் தாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சனியும் வந்துட்டு கங்கணம் கட்டிட்டு நிற்கிறாங்க. குருவை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிறது வந்து நல்லது. அந்த குரு பகவானுடைய ஆசி இருக்கிறதுனால குழந்தைகள் வந்து படிப்பு விஷயங்கள் சரி, எந்த விதமான பயமும் வந்து உங்களுக்கு தேவையில்லைங்க. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து விரயங்கள் அதிகமாக வரக்கூடியது வந்து ஐப்பசி, அதாவது தீபாவளி சீசன் வருது இல்லைங்களா? தீபாவளி டைமில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண விரயங்களில் வந்து அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து காணப்படுகிறது. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷம் சிம்மராசிக்காரர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, திருமணம்லாம் தேதி குறிச்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஒத்தி வச்சிருங்க. திருமணத்தை ஒரு வருஷம் தள்ளி தாராளமாக பண்ணிக்கங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. நாங்கள் இப்போ தான் கல்யாணம் பண்ணணும், நாங்கள் என்ன பண்ணுறது புதுமண தம்பிகள் தம்பதிகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம சொன்ன விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. பரிகாரம் சொல்ல போகிறோம், அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒன்லி ஆன்மீக வழிபாடு மட்டும்தான் வந்து உங்களை வந்து காப்பாற்றும். இது வந்து நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுக்குங்க. ஸோ வேலைகளில் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும். அதே நேரம் வந்து வேலையில் வந்து உங்களுக்கு உதவிகளும் வரும். நீங்கள் ஒழுங்காக கேட்டிங்கன்னா உங்களுக்கு உதவிகள் வருங்க. ஆனால் உங்களை கேட்க விடாமல் வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து பகவான் வந்து தடுப்பாருங்க. உங்களுக்கு உதவுறதுக்கு குரு தயாராக இருந்தாலும் அங்கே சனி ராகு கேது வந்து விட தயாராக இல்லைன்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சரி, என்ன பரிகாரம்? முதல்ல நான் சொல்கிறது வந்து குலதெய்வம் தாங்க. உங்கள் குலதெய்வத்தை தாண்டி தான் மற்ற கிரகங்கள் வந்து உங்களை வந்து தொட முடியுங்க. ஒழுங்காக வந்து நீங்கள் வந்து வளர்பிறை வியாழக்கிழமை அன்று, ஏன் வியாழக்கிழமைன்னு நான் சொல்கிறேன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த நாள். ஸோ வியாழக்கிழமை, வளர்பிறை வியாழக்கிழமை என்று மாதந்தோறும் வந்து உங்கள் மாதந்தோறும் போங்க. வருஷத்துக்கு ஒரு போகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இந்த குரு பயிற்சியில் வந்து மாதந்தோறும் வந்து போகணுங்க. போய் உங்கள் குலதெய்வத்துக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது வந்து ஆகச்சிறந்த பரிகாரம். இது முதல் பரிகாரம். ரெண்டாவது, நம்ம சனி பகவான் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கிறாரு. அவரை வந்து சாந்தப்படுத்துவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், திருநள்ளாறு திருநள்ளாறு தர்பரண்யேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். நல தீர்த்தத்தில் நீராடி கலிதீர்த்த விநாயகருக்கு ஒரு தேங்காயை உடைத்து அதன் பிறகு தர்பரண்யேஸ்வரரையும் அம்மனையும் அவர்களை வந்து வழிபட்டு, அதற்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தியாகராஜரையும் வழிபட்டு, சொர்ண கணபதியை வழிபட்டு, அதன் பிறகு அங்கே இருக்க அனுகிரக மூர்த்தியாக இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபட்டு அங்கு அளிக்கப்படும் விபூதியை நீங்கள் வீட்டிற்கு எடுத்துட்டு வந்து தினமும் இட்டு கொண்டு வந்தால் கெடுபலன்கள் நீங்குமா? குறையும். நீங்கும்னு நம்ம சொல்ல முடியாது, குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. சூரிய வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு நல்லதுங்க. காலையில எந்திரிச்ச உடனே முகம் கழுவிக்கிங்க, சூரியன் உதிக்கிறத ஒரு இடம் பார்த்துருங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி வந்து கால பைரவர் வழிபாடு, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கால பைரவர் இருக்கு, எங்கே இருக்காருன்னு தேடுங்க. சில இடங்களில் அவர் ஞான பைரவராக இருப்பார், சில இடங்களில் வெறும் பைரவராக இருப்பார். ஸோ நம்ம சொல்கிறது வந்து கால பைரவர். ஸோ கால பைரவர் வழிபாடு சிவன் கோயிலில் வந்துட்டு நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் செய்ய வேண்டியது ஆகச்சிறந்த பரிகாரம். அதே மாதிரி வந்து சனிக்கு இன்னொரு வழிபாடு நீங்கள் பண்ண வேண்டியது வந்து பிள்ளையாருங்க. பிள்ளையாரை வந்து ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கங்க. சனிக்கிழமை தோறும் வந்து நீங்கள் பிள்ளையாருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வந்து வழிபடுறது. ஒரு பிள்ளையாருக்கு வந்துட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. பிள்ளையாருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது வந்துட்டு உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய விஷயங்க. இதற்கெல்லாம் முக்கியமான ஒரு மேம்பட்ட ஒருவர் யார் என்றால் எனது அருமை ஈசன் அவர் இருக்கிறார், சிவபெருமான். சிவபெருமானுக்கு அடியில தான் நவகிரகங்கள் அனைவரும் வந்து கட்டுப்பட்டவர்கள். ஸோ நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்துட்டு மாசத்துல ஒரு நாள் ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அந்த நல்லெண்ணெயை அவருக்கு அபிஷேகத்திற்கு காப்புக்காக, நல்லெண்ணெய் காப்புக்காக வாங்கி கொடுத்து அங்கு வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வர்றதுன்றது வந்து நல்ல பரிகாரம்ங்க. சில பேருக்கு கேட்பீங்க, அங்கே நெய் தீபமா நல்லெண்ணெய் தீபமான்னு கேட்பாங்க. நீங்கள் நல்லெண்ணெயை வந்து தானமாக கொடுக்கறதுனால நெய் தீபம் ஏற்றுங்க. இது வந்து உங்களுக்கு. அதே மாதிரி அந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய யானை, யானை வந்து ஒரு பிள்ளையாருடைய அம்சமாக நம்ம வந்து கருதுறாங்க. அதனால யானைக்கு வந்து உண்டியல், யானை பராமரிப்புக்கு உண்டியல் வச்சிருந்தாங்கன்னா அந்த யானை பராமரிப்பு பறிப்புக்கு வந்து ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் அல்லது உங்களால் முடிந்த எந்த உதவியும் வந்து நீங்கள் வந்து அந்த யானை.